Pankaj Sharma ஒரு வட இந்திய ரயில்வே தொழிலாளி. எல்லாம் வந்து அரசியல் பொறுக்கிகளால் கட்டிங் வாங்கப்பட்டு வேலைக்கு அனுப்பப்பட்ட மனிதர்கள். அவர்களுக்கு அந்த கேட்டை சாத்துவது எப்படி என்பதை கிட்டத்தட்ட பல மாதங்கள் பயிற்சி கொடுத்து தான் அனுப்பியிருப்பார். ஏன்னா படிப்பறிவு இல்லாதவன். இந்த மத்திய அரசு தொடர்ச்சியாக தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறது என்பதற்கு எடுத்துக்காட்டு இது. தமிழ்நாட்டில் தமிழ் மொழி கத்த ஆட்களே இல்லையா? மத்திய அரசின் நிறுவனங்களில் தமிழர்களுக்கே வேலை கொடு அப்படிங்கிறதா நம்மளுடைய திட்டம். இவன் போதையில படுத்து தூங்கியிருக்கிறான். அதனால தான் தொடர் வண்டி வந்ததே தெரியல. இந்த பங்கஜ் சர்மாங்கிறவன்
ஆக்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறம் அந்த சத்தத்தை கேட்டு கூட வெளியில வரலன்னு சொல்றேன்.
வெளியில் வரல. எப்போ வெளியில் வரான் தெரியுமில்ல? மக்கள் கூட்டம் ஓடிய போய் அவனை பிராண்டம் போது தான் வெளியில் வர்றான். ரயில்வே நிர்வாகம் ஒரு பொய்யை கக்கியது. ஓட்டுநர் வந்து சங்கருங்கிறவர், அவர் இப்போ அபாய கட்டத்திலிருந்து மீண்டு இருக்கிறார். அவர் மூடிய கேட்டை திறக்க சொன்னதால் அவன் திறந்தான். ட்ரெயின் அடிபட்டு வண்டியை இழுத்துட்டு போற வரை அவன் தூங்கியே எந்திரிக்கல. அவன் எப்படி கேட்டை சாத்திருப்பான்? இப்படி ஒரு கேள்வி இருக்குல்ல, முன்னுக்கு பிறனான ஒரு கேள்விகள் இருக்கிறது. கேட்டு கீப்பர் தான் என்ன செய்யணும்? யாரும் போகாதீங்கன்னு தமிழ்ல அறிவிக்கணும்ல.
ம்.
ஹிந்தியில ஏதாவது பேசினா அவங்களுக்கு என்ன புரியும்? தொடர் வண்டி லெவல் கிராசிங் வரும்பொழுது 1 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு நீங்கள் 5/2 5/3ன்னு அப்படியே கிலோமீட்டர் கணக்கில் கல் ஊனிருப்பாங்க.
ஆமா. ம்.
அவங்களுக்கு ஒரு விதிவிலக்கு இருக்குது. இத்தனாவது கிலோமீட்டரில் அந்த கல்லுக்கிட்ட வரும்போது ஹார்ன் அடிக்க வேண்டியது அவருடைய கடமை.
ஆமா. ஒரு லாங் ஹார்ன் அடிச்சுட்டே வருவாங்க.
அதையே அடிக்கலை. இந்தியை படித்தவர்கள் தமிழ்நாட்டிற்கு வருகிறார்கள் என்றால் இந்தியை கொண்டாந்து தமிழ்நாட்டில் திணிப்பதற்காக கொண்டு வந்து நிற்பது இதுதான் யதார்த்தம்.
இல்ல, அவங்க வயிற்று பிழைப்புக்காக வர்றாங்க அப்படின்றது தானே அவங்களுடைய விமர்சனமா இருக்கு.
ஏன் நான் என்ன கேட்குறேன், இந்தி எத்தனையோ மாநிலங்கள்ல இருக்குது, தமிழ் 4 மாநிலத்தில் தான் இருக்குது. அங்கெல்லாம் வேலை கொடுக்காம நீங்கள் தமிழை கொண்டாந்து தமிழர்களுக்கு மத்தியில் இந்திக்காரனை கொண்டாந்து போட்டு இதெல்லாம் நாசுக்கான வேலை திட்டங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக தமிழ்நாட்டுக்குள்ள இந்தியை திணித்து இந்தியை திணித்து தமிழை சாகடிக்கிற வேலையை மத்திய அரசு தொடர்ச்சியாக செய்கிறது. மாநில அரசு என்ன பண்ணிட்டு இருக்கு? இந்தியை ஒழிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷை பூத்தி எல்லாம் ஆங்கிலமயமாயிருச்சு.
இல்ல, தமிழ்நாட்டுல வந்து மத்திய அரசு வந்து பூத்துறாங்க அப்படின்னா அதுக்கு மாநில அரசுடைய பங்கு இல்லாம எப்படி நடக்கும்?
மாநில அரசும் இதுக்கு ஊதுகோலாக தான் இருக்குது. அதுக்கு இப்போ குறிப்பாக இந்த திராவிட முன்னேற்ற கழகம் பக்காவாக செஞ்சா கொட்டுறான் மத்திய அரசுக்கு.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th, 12th, diploma, degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகரும் தமிழ் தேசிய ஆதரவாளருமான திரு முகில் அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
நேற்று கடலூர் மாவட்டம் செம்மங்குப்பம் அப்படிங்கிற ஒரு ஊரில் ரயில்வே ட்ராக் வந்து ஒரு பள்ளி வாகனம் கடக்க முற்பட்ட போது நடந்த அந்த விபத்தில் வந்து 3 பேர் வந்து உயிரிழந்திருக்கிறாங்க. 3 மாணவர்கள். மொத்தம் அதில் பயணித்தது 4 மாணவர்கள், ஒரு டிரைவர் உட்பட மொத்தம் 5 பேர். இதில் வந்து இன்னொருத்தர் கொஞ்சம் அபாய கட்டத்திலேருந்து மீண்டு வந்திருக்கிறாரு. டிரைவரும் அதே மாதிரி ஒரு அபாய கட்டத்திலேருந்து மீண்டு வந்திருக்கிறார் அப்படின்னு செய்தி. இதற்கு வந்து கேட் கீப்பர் தான் முக்கிய காரணம். அவருடைய அலட்சியத்தால் தான் இந்த விபத்து நடந்திருக்கு. ரயில் வருவதற்கு முன்பாக கேட்டை வந்து மூடலை. இன்னொன்று, அங்கே இருக்கக்கூடிய இன்டர்லாக்கிங் சிஸ்டம் வேலை செய்யலை. டிரைவரு இன்னும் சொல்லப்போனால் அந்த கேட் கீப்பர் வந்து இந்த சத்தம் கேட்டும் கூட வெளியில் வரல, ஏன்னா உள்ளே தூங்கிட்டு இருந்திருக்கிறாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு. இவர் வட மாநிலத்தை சேர்ந்தவர். இது வந்து மிகப்பெரிய அளவில் பூதாகரமாக மாறி இருக்கு. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய பகுதி மக்கள் வந்து இங்கே ஒரு மொழி வந்து மிகப்பெரிய அளவில் பிரச்சனையாக இருக்குது, அதனால தான் இவர் வந்து இந்த தொடர்ந்து இந்த தவறை செஞ்சுருக்கிறாரு. இது ஓரிரு முறை அல்ல, பல முறை இது மாதிரி தூங்கி இருக்கிறாரு உள்ள கேட், அந்த கேட்டோடைய அந்த அவங்களுடைய அந்த வெயிட்டிங் ஹால் இருக்கும்ல, அதில் தூங்கி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு விமர்சனம். இது மிகப்பெரிய அளவில் ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. அந்த பிஞ்சு குழந்தைகள் வந்து உயிரிழந்திருக்கிறாங்க. இது ரயில்வே துறையினுடைய மிகப்பெரிய ஒரு தோல்வி அப்படின்ற ஒரு விமர்சனத்தையும் வந்து இங்கே இருக்கக்கூடிய திமுகவை சார்ந்த குறிப்பாக பொதுவாக இருக்கக்கூடிய நபர்களும் வந்து முன்வைக்கிறாங்க. முதற்கட்டமாக இந்த கேட் கீப்பர் அது மாதிரியான விஷயங்கள் வந்து ஒரு எக்ஸாம்பிள் தான். இதெல்லாம் கான்ட்ராக்ட் பேஸில் வரக்கூடியது தான். கான்ட்ராக்ட் பேஸில் நிறைய பேர் வந்து ரயில்வே துறையாக இருக்கட்டும், இல்லை மத்திய அரசு பணி செய்யக்கூடிய பல்வேறு நிலையங்களில் இது மாதிரியான பணியமர்த்தல் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இங்கேயும் அது மாதிரியான ஒரு விஷயந்தான் நடந்திருக்கு. வட மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் அதிகமாக இந்த பணிகளில் அமர்த்தப்படுறாங்க. இங்கே தமிழ் மொழி பேசக்கூடிய நபரை இப்போது இந்த சர்ச்சைக்கு அப்புறம் இன்றைக்கு வந்து நியமிச்சிருக்கிறாங்க. தமிழ் மொழி பேசக்கூடிய ஒரு கேட் கீப்பர், அவர் பேர் ஆனந்த்ராஜ்னு நினைக்கிறேன். இந்த மாதிரியான சம்பவங்கள் தமிழ்நாட்டில் ஏற்கனவே வந்து தமிழ்நாடு வேலை தமிழர்களுக்கே அப்படின்ற ஒரு பிரச்சனை ஏற்கனவே பூதாகமாக மாறுனுச்சு. அதிகமாக வட மாநிலத்தவர்கள் உள்ள குடிபெயர்றதுனால தமிழர்களுடைய வேலை இங்கே பறிபோகக்கூடிய அபாயம் ஏற்படுது அப்படின்ற ஒரு விமர்சனம். இது எல்லாத்தையும் சேர்த்து இதையும் நம்ம வந்து கோர்த்து பார்க்க வேண்டிய தேவை இருக்குல்ல. இப்போ மத்திய அரசு நிர்வாகங்களில் இது போன்ற செயல்கள் நடந்துகிட்டு இருக்கு.
விழுப்புரம் மயிலாடுதுறை துரித வண்டி 95 கிலோமீட்டர் வேகத்தில் பறக்கிறது. குமரபுரம்ங்கிறத தாண்டி சின்னக்காட்டுச்சாகை அப்படிங்கிற ஊரை சார்ந்தவர்கள் பக்கத்தில் இருக்கிற சுப்பிரமணியபுரத்தில் தான் பள்ளி குழந்தைகளை வண்டியில் அனுப்பி வைப்பதை வழக்கமாக வைத்திருக்கிறார். அன்றைக்கே 4 குழந்தைகள் தான் அதில் போயிருக்கு. 40 குழந்தை ஏறி இருந்துச்சுன்னா என்ன ஆயிருக்குங்கிறத கொஞ்சம் யோசித்து பார்த்தா மனசு வலிக்கும். திராவிடமணி கலைச்செல்வியினுடைய தம்பதிகளுக்கு ஒரு ஆண் குழந்தை, ஒரு பெண் குழந்தை. பெண் குழந்தை சாருமதி பிசிக்ஸ் படிக்கிறா, D1 கிளாஸில். செழியன் 10வது படிக்கிறாரு. 2 பேரும் அக்கா தம்பி. காலையில் தாய் தயிர் சாதம் கட்டி தேவையான உணவு பண்டங்களோடு பள்ளிக்கு அனுப்பி வைத்திருக்கிறார். சாதாரண ஏழை குடும்பத்தை சார்ந்தவர். தந்தை திராவிடமணியும் கலைச்செல்வியும் கூலி தொழிலாளி. அன்றாடங்காட்சிகளாய் வாழ்ந்து பிள்ளைகளை CBSE பள்ளிக்கூடத்திலே படிக்க வைத்து மிகப்பெரிய பொறியாளராகவும் மிகப்பெரிய மருத்துவராகவும் வர வேண்டும் என்று கனவு கண்ட அந்த தம்பதிகளுடைய வாழ்க்கையில் நேற்று நெருப்பு தீ மூட்டியிருக்கிறது. திரு நிமிலேஷ்னு ஒரு 10 வயசு பையன், இன்னொரு பையன் 5ஆம் வகுப்பு படிக்கணும். அந்த பிஞ்சு குழந்தைகளுடைய நெஞ்சங்களில் தொடர்வண்டி இடிக்கிற போது என்ன மனநிலையில் அந்த குழந்தைகள் தன்னுடைய இன்னுயிரை துறந்திருப்பார்கள் என்பதை நினைத்து பார்க்கவே நமக்கு நெஞ்சு வெடிக்கிறது. கிட்டத்தட்ட 80லேருந்து 100 மீட்டர் தொலைவிற்கு அந்த மஞ்சள் பள்ளி வாகனத்தை தொடர்வண்டி இழுத்து கொண்டு போய் விட்டிருக்கிறது. சுக்குநூறாக உடைந்து கீழ்ப்பாட்டை எல்லாமே தனித்தனியாக கலந்துருச்சு, மேல்பாட்டம் தனியாக கிடக்கு. அதில் இருக்கிற 9 இருக்கைகள் நொறுக்கப்பட்டிருக்கிறது. 56 813 அதுதான் வண்டியினுடைய எண்ணு, தொடர் வண்டியினுடைய எண்ணு. 95 கிலோமீட்டர் வேகத்தில் துரிதமாக போய்கொண்டிருக்கிற அந்த தொடர் வண்டி சத்தம் 2 கிலோமீட்டருக்கு அப்பால் வயல்களில் வேலை செய்தவர்களுக்கே கேட்கும். பங்கஜ் சர்மா அப்படிங்கிற ஒரு வட இந்திய ரயில்வே தொழிலாளி எல்லாம் வந்து அரசியல் பொறுக்கிகளால் கட்டிங் வாங்கப்பட்டு வேலைக்கு அனுப்பப்பட்ட மனிதர்கள். அவர்களுக்கு அந்த கேட்டை சாத்துவது எப்படி என்பதை கிட்டத்தட்ட பல மாதங்கள் பயிற்சி கொடுத்து தான் அனுப்பியிருப்பார்கள். ஏன்னா படிப்பறிவு இல்லாதவன். இந்த மத்திய அரசு தொடர்ச்சியாக தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறது என்பதற்கு எடுத்துக்காட்டு இது ஒன்று. தமிழ்நாட்டில் தமிழ் மொழி கத்த ஆட்களே இல்லையா? சாதாரண குக்கிராமங்களில் கொண்டே இந்தி தெரிந்தவனை போட்டால் தமிழ் படிக்கிற மாணவர்களுக்கு என்ன புரியும், அல்லது தமிழ் தெரிந்தவர்களுக்கு என்ன தெரியும்? மாநில அரசு இதுவரை தமிழ்நாட்டிற்குள் இருக்கிற மத்திய அரசின் நிறுவனங்களில் தமிழர்கள் எத்தனை பேர் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள் என்பதை கணக்கிட்டு வெளியிட தயாரா? வெள்ளை அறிக்கை கொடுப்பார்களா? இவருடைய ஆட்சியிலேயே காவல்துறையில் இருக்கிற உயர்மட்ட அதிகாரிகள் அனைவரும் சர்மாக்களாக இருக்கிறார், யாதவர்களாக இருக்கிறார்கள். எல்லாம் வட மாநிலத்திலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டவர்கள். சரி, இங்கே வந்ததுக்கு பிறகு இந்த மொழியையாவது கற்றுக்கொண்டு அவர்கள் பணியாற்றுகிறார்களா என்றால் இல்லை. மக்களை நாடி நரம்பை பிடிக்கிற அளவிற்கு ஒரு தொழிலாளி வேலை செய்ய வேண்டுமானால் அவன் அந்த மொழியை சார்ந்தவனாக இருக்க வேண்டும். நான் உடனே மொழிவெளி தேசியம் பேசுகிறான், இவன் வந்து தனிநாடு கேட்பான், இவன் தமிழ் வெறியன், இதெல்லாம் எழுதுவானுங்க கீழே. நான் பலமுறை சொல்லிட்டேன், மத்திய அரசின் நிறுவனங்களில் தமிழர்களை தமிழர்களுக்கே வேலை கொடு அப்படிங்கிறதா நம்மளுடைய திட்டம். இவன் போதையில் படுத்து தூங்கியிருக்கிறான், அதனால தான் தொடர் வண்டி வந்ததே தெரியலை. இந்த பங்கஜ் சர்மாங்கிறவன்
ஆக்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறம் அந்த சத்தத்தை கேட்டு கூட வெளியில வரலன்னு சொல்றேன்.
வெளியில் வரல. எப்போ வெளியில் வரான் தெரியுமில்ல? மக்கள் கூட்டம் ஓடிய போய் அவனை பிராண்டம் போது தான் வெளியில் வர்றான். வச்சு பிராண்டிட்டாங்களா? என்ன காரணம்? அசால்ட்டுத்தனம். ட்ரெயின் தானே வந்தால் இப்போ வந்துட்டு போகுது, யார் குறிக்க வர போகிறான்? அந்த பகுதி மக்கள் நீண்ட காலமாக இதுவரை 3 மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்திருக்கிறார்கள். எங்களுக்கு பாதாள அந்த சாலையை அமைத்து தாருங்கள். இதுவரை எந்த மாவட்ட ஆட்சித்தலைவரும் அதை செய்யலை. அரியலூர் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா எல்லா இடங்கள்லையும் பாதாள அமைச்சு ட்ரெயின் ஆமாம் ஓவர் floor போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
பாதாள சாலை அமைச்சு கேட்டிருக்காங்க. அப்படி இல்லை அப்படின்னா ட்ரெயின் ஓவர் ஃப்ளோ over bridge.
அதுவும் செய்யலை. ஏன்னா தமிழ்நாடு அரசு கடனில் இருக்குல்ல, எப்படி செய்வாங்க அதெல்லாம்?
இல்லை, இது வந்து மத்திய அரசும் மாநில அரசும் வந்து ஷேர் பண்ணி தான் பண்ணுவாங்க.
சேர்ந்து தானே பண்ணணும். இவங்க இடம் கொடுக்கணும், அவங்க காசு கொடுக்கணும்ல.
ஆமாம், அதுக்கான அலாட்மெண்ட் அவங்க செய்யணும்ல.
அப்போ இதில் ரயில்வே நிர்வாகம் ஒரு பொய்யை கக்கியது.
ம்
ஓட்டுநர் வந்து சங்கருங்கிறவர், அவர் இப்போ அபாய கட்டத்திலிருந்து மீண்டு இருக்கிறார். அவர் மூடிய கேட்டை திறக்க சொன்னதால் அவன் திறந்தானான்.
ம் அவர் உட்பட ஒரு சில பொதுமக்கள்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு.
இல்லை, அவன் ட்ரெயின் அடிபட்டு வண்டியை இழுத்துட்டு போகிற வரை அவன் தூங்கியே எந்திரிக்கல.
ம்
அவன் எப்படி கேட்ட சாத்தியிருப்பான்? இப்படி ஒரு கேள்வி இருக்குல்ல, முன்னுக்கு பிறனான ஒரு கேள்விகள் இருக்கிறது.
ம்
அது மட்டும் அல்ல, எப்போதுமே வழக்கம் போல இருசக்கர வாகனத்தில் வரக்கூடியவர்கள் அந்த தடுப்பு இறங்கிருச்சுன்னு சொன்னால் குனிஞ்சுக்கிட்டே வண்டி ஓட்டுபவர்களை நாம் பார்த்துருக்குறோம்.
ஆமாம்
அதெல்லாம் விதிமீறல், அத்துமீறல், அதெல்லாம் மாற்றுக்கிறது இல்லை.
ஆமாம்.
நம்ம தமிழர்கள் வந்து செஞ்சுட்டாங்க, அவங்களுக்கு முட்டு கொடுக்குற வேலை நம்மளுக்கு இல்லை. அது மாபெரும் தவறு. இந்த குற்றத்தை தடுக்க வேண்டியது யார்?
ம்
கேட்டு கீப்பர் தான் என்ன செய்யணும்? யாரும் போகாதீங்கன்னு தமிழில் அறிவிக்கணும்ல.
ம்
ஹிந்தியில் ஏதாவது பேசுனா அவங்களுக்கு என்ன புரியும்? இதுவரை இந்த மாதிரியான லெவல் கிராசிங்கில் மைக் வச்சிருக்கிறாங்களா எங்கேயாவது?
ம் இங்கே பேசுகிறதே கிடையாது.
ஏன் அறிவிப்பாளர் இருக்கணுமா இல்லையா?
பல இடங்கள்ல நானே பார்த்துருக்கேன். இது போன்ற கேட், இது மாதிரியான கேட்ஸ் போட்டிருக்கிற இடத்துல எல்லாம் கீழே வந்து எந்த ஒரு கம்பி இல்லாமல் இருந்துச்சுன்னா எல்லாம் பைக்கு பாதி பைக்கு தள்ளிட்டு தான் போகிறாங்க.
போகிறாங்க. ஒன்று. ரெண்டாவது, தொடர் வண்டி லெவல் கிராசிங் வரும்பொழுது 1 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு நீங்கள் 5/2 6 5/3ன்னு அப்படியே கிலோமீட்டர் கணக்கில் கல் ஊனிருப்பாங்க.
ஆமாம். ம் ம்
அவங்களுக்கு ஒரு விதிவிலக்கு இருக்குது. இத்தனாவது கிலோமீட்டரில் அந்த கல்லுக்கிட்ட வரும்போது ஹார்ன் அடிக்க வேண்டியது அவருடைய கடமை.
ஆமாம், ஒரு லாங் ஹார்ன் அடிச்சுட்டே வருவாங்க.
வடிச்சுட்டே வருவாங்க. அது ஏன் அடிக்கலை? அந்த இன்னொன்று, இந்த லெவல் கிராசிங் அந்த கேட்டு சாத்திருக்கு சாத்தலைங்கிறத கண்காணிக்கக்கூடிய வகையில் ஒரு கருவியை இப்போ கொண்டு வந்திருக்காங்க.
இன்டர்லாக்கிங் சிஸ்டம் அதில் தான் வந்து சிக்னலை வந்து கரெக்டாக எடுத்து கொடுக்கும்.
அது எடுத்து
அவங்க இந்த ட்ரெயின் அங்கே வருது அப்படின்றது இங்கே முன்கூட்டியே வந்து ரெட் சிக்னலை வந்து கொடுப்பாங்க.
கொடுப்பாங்க.
ம்
ஏன் அதை செய்யலை? அங்கே இல்லையா? அது மட்டும் இல்லை, இப்போ ஒரு லெவல் கிராசிங்கில் ஒருத்தரே பணி போடுறாங்கன்னு சொன்னால், இப்போ இவன் இந்த பங்கஜ் சர்மாவுக்கு தொடர்ச்சியான பணி போட்டிருப்பாங்க. அவன் என்ன பண்ணுவான்? 8 மணி நேரத்துக்கு ஒரு பணியாளரை மாற்றணுமா இல்லையா? அதை செய்யலை. காலையில் 8:17 மணிக்கு இந்த வாகனம் தொடர் வண்டியே வரலன்னு சொல்லி தான் அவன் ஏற்றிருக்கான்.
7 7:17 7:15 7:14 7:17 17லேருந்து 7:40க்குள்ளே நடந்திருக்கும் மாதிரி
7:40, 7:16. ஆமாம். இப்போ இதில் விஸ்வேஸ்னு ஒரு பையன் படுகாயம் அடைஞ்சிருக்கிறான். அவன் பிழைக்கணும்னு நம்ம வேண்டுறோம், நல்லா இருக்கணும். இந்த விஷயங்களில் இப்போ இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் குறிப்பிட்டதை போல் இப்போ இந்த இதில் 3 பேர் பலி, 3 பேர் படுகாயம். அதில் ஒருத்தர் வந்து காப்பாற்ற முடியாந்தவர் கரண்ட்.
கரண்ட் ஷாக் அடிச்சது.
அந்த கரண்ட் சாதாரண கரண்டா?
ஹெவி இருக்குது.
ஹெவி கிலோவாட்டில் போயிட்டுருக்கிற ஒரு மின்சாரம். அது ஷாக் அடிச்சு அந்த கம்பி அந்த தொங்கிருக்கு.
ம்
விபரீதங்கள் வேறு விதமாக இவரை போல மற்றவர்கள் போயிருந்தால் என்ன இருக்கும்? சரி, 3 கிலோமீட்டருக்கு ஒரு தடவை லெவல் கிராசிங்கை கண்காணிக்கக்கூடியவர்கள் அல்லது தொடர்வண்டி சாலையை கண்காணிக்கக்கூடியவர்கள் 3 பேர் நியமிக்கப்படுவார்கள். அவங்க எங்கே போனாங்க? இன்னொன்று, 1 மணி நேரத்துக்கு ஒரு முறை தொடர்வண்டி போகாத நேரத்தில் கண்காணிப்பு வாகனம்னு ஒன்று இருக்குது. தொடர்வண்டியிலே அது அந்த தண்டவாளத்திலே போகும், எம்டியாக போகும்.
எம்டியாக போகும் அந்த ஆமாம்.
அவங்க வந்து கண்காணிச்சுட்டே போவாங்க. தொடர்வண்டி வருது இத்தனை கிலோமீட்டரில் வந்துட்டு இருக்குன்னா அதுக்கு முன்னாடி அவங்க பயணித்து போய் செக் பண்ணிகிட்டே போவாங்க.
ம்.
அது ஏன் செய்யலை அந்த இதில்? இப்படி பல்வேறு அடுக்கான கேள்விகளை நாம் முன்வைக்கிறோம். இப்போ நீங்கள் சொன்னீங்க, தமிழ்நாட்டில் வந்து இந்திக்காரங்களை கொண்டாந்து நியமித்து மொழி பிரச்சனையால் இந்த பிரச்சனையெல்லாம் வருது அப்படின்னு. இந்தியை படித்தவர்கள் தமிழ்நாட்டிற்கு வருகிறார்கள் என்றால் இந்தியை கொண்டாந்து தமிழ்நாட்டில் திணிப்பதற்காக கொண்டு வந்து நிறுத்தப்பட்டவர்கள். இதுதான் யதார்த்தம்.
இல்லை, அவங்க வயிற்று பிழப்புக்காக வளர்றாங்க அப்படின்றது தானே அவங்களுடைய விமர்சனமாக இருக்கு.
ஏன் நான் என்ன கேட்குறேன், இந்தி எத்தனையோ மாநிலங்கள்ல இருக்குது, தமிழ் 4 மாநிலத்தில் தான் இருக்குது. அங்கெல்லாம் வேலை கொடுக்காம நீங்கள் தமிழை கொண்டாந்து தமிழர்களுக்கு மத்தியில் இந்திக்காரனை கொண்டாந்து போட்டு இதெல்லாம் நாசுக்கான வேலை திட்டங்கள். மத்திய அரசு நிறுவனங்களில் இந்தியை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக மத்திய அரசு ஒரு அஜெண்டாவை, அதுதான் இது. கொஞ்சம் கொஞ்சமாக தமிழ்நாட்டுக்குள்ள இந்தியை திணித்து இந்தியை திணித்து தமிழை சாகடிக்கிற வேலையை மத்திய அரசு தொடர்ச்சியாக செய்கிறது. மாநில அரசு என்ன பண்ணிட்டு இருக்கு? இந்தியை ஒழிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷை பூத்திட்டு எல்லாம் ஆங்கிலமயமாயிருச்சு.
இல்லை, தமிழ்நாட்டில் வந்து இந்திய பூருது மத்திய அரசு வந்து பூத்துறாங்க அப்படின்னா அதுக்கு மாநில அரசுடைய பங்கு இல்லாமல் எப்படி நடக்கும்?
மாநில அரசும் இதுக்கு ஊதுகோலாக தான் இருக்குது. அதுக்கு இப்போ குறிப்பாக இந்த திராவிட முன்னேற்ற கழகம் பக்காவாக செஞ்சா கூட்டுறான் மத்திய அரசுக்கு.
ம். ம்.
ஆனால் கூட்டணி இல்லைன்னு வெளியில் சொல்லுவான். உள்ள அவ்வளவு உடன்பாடோடு அவங்க வந்து அரசியல் கட்சியை வழி நடத்திட்டு இருக்கிறாங்க, ஆட்சியை வழி நடத்துகிறார்கள். ஏன்னா இப்போ இந்த தொடர் வண்டி விபத்தில் என்ன, உடன்பிறப்பே உளுந்தம்பிறப்பே கட்டுரை எழுதியாச்சா, முடிஞ்சிருச்சா கட்டுறா? ஆனால் துரித நடவடிக்கை எப்போது? இந்த பாதாள அந்த பாதையை எப்பொழுது நீங்கள் அமைப்பீர்கள்? அல்லது மேலடுக்கு பாலத்தை எப்போது நீங்கள் அதை அங்கே கொண்டு வருவீங்க? இன்னும் 10 உயிர் போகணுமா? எப்படி இருக்குது இதெல்லாம்? அப்போ உரிய நடவடிக்கையை இப்போ நம்ம விபத்துங்கிறதுனால அந்த லெவல் கிராசிங்கை பற்றி பேசியிருக்கிறோம். விபத்து நடக்காத லெவல் கிராசிங் ஏகப்பட்டது இருக்குது. அதுக்கு என்ன வழி?
நிச்சயமா பல கிராமங்கள்ல அது மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இருக்கு.
அப்போ நீங்கள் அறிவியல் சாதனங்கள் கொண்டு தொடர் வண்டியை இயக்குகிற முறையை கொண்டு வந்த நீங்கள் அதே அறிவியல் சாதனங்களோடு எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் தொடர்வண்டி செல்வதற்கு ஏன் வாய்ப்பை இன்னும் உருவாக்கப்படவில்லை? அப்போ இந்த கேள்விகள் எல்லாம் கேள்விக்குறியாகவே இருக்கிறது. காரணம், மத்திய அரசும் மாநில அரசும் நிர்வாகத்தில் இணக்கம் இல்லை, ஆனால் அதிகாரத்தை கைப்பற்றுவதிலே இணக்கமாக இருக்கிறார்கள். இவர்கள் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதிலே இணக்கமாக இருக்கிறார்கள், கூட்டணியிலே இணக்கமாக இருக்கிறார்கள், கொள்ளையடிப்பதிலே இணக்கமாக இருக்கிறார்கள். ஆனால் நிர்வாகத்தில் கோட்டை விடுகிறார்கள். இன்னும் பல உயிர்கள், நாம் எத்தனையோ சம்பவங்களை இங்கே பார்த்துருக்கிறோமே. இதே தொடர்வண்டி விபத்து, ரயில் விபத்து தமிழ்நாட்டில் எத்தனையோ நடந்திருக்கு. அப்படியே ஆண்டு கணக்கில் விழாவாரியாக நம்மளால் பதிவிட முடியுமே.
ஆக மெத்தன போக்கோடு இது போன்ற அதிகாரிகள், வட இந்தியாவிலிருந்து படிப்பறிவற்ற அதிகாரிகளை தமிழ்நாட்டில் கொண்டு வந்து நிறுவி தமிழர்களின் மீது இந்தியை திணிப்பது மட்டுமல்ல, தமிழர்களை கொல்லுவதையே வேலையாக வைத்திருக்கிற இந்த அதிகாரிகளை நேற்று நிமித்தி எடுத்துட்டாங்க, பணி நீக்கம் செஞ்சிருக்கிறீங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா மத்திய அரசு நிறுவனங்களிலும் வேறு மாநிலத்தவர் வேலை செய்வதை அப்புறப்படுத்துங்கள். மாநில அரசு உறுதி செய்யணும். என் மாநிலத்துக்கு எங்கள் ஆளுகளை போட்டிருக்கோம், எல்லா தகுதியும் எங்களுக்கு இருக்குது. நீ வட இந்தியாவிலேருந்து தான் கொண்டாந்து இங்கே போடணும்னு இல்லை. எங்கள் மாநிலத்தில் உயர் பதவியில் இருக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், எல்லாம் வாபஸ் வாங்கி வெவ்வேறு மாநிலத்தில் இருந்தாலும் இங்கே கொண்டாந்து போடுங்க. ஏன் போட முடியாது? மீண்டும் மீண்டும் இந்தியை திணிப்பதற்கு இந்திக்காரர்களும் வட இந்தியக்காரர்களும் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டை குறிவைத்து தாக்குகிற காரணத்தால் என் மக்கள் செத்தொழிக்கிறார்கள். இது தடுத்து நிறுத்தப்படவில்லை என்றால் இன்னும் பல உயிர்களை காவு வாங்கிவிட்டு நாம் கண்ணீர் வடிப்பதே மிச்சமாக இருக்கும். ஆக இன்றைக்கு 3 குழந்தைகள் இறந்திருக்கிறது. சாருமதி, செழியன், நிமிலேஷ். இந்த குடும்பத்திற்கு மத்திய அரசு கிட்டத்தட்ட 5 கோடி ரூபாய் நிதியை கொடுக்க வேண்டும். இன்னைக்கு இருக்கிற பொருளாதார சிக்கல்களில் நிறைய மாநில அரசு சரியாக இது போன்ற பணியாளர்களை நியமிக்காமல் வழிகாட்டியதற்காக ஒவ்வொரு குடும்பத்திற்கும் 1 கோடி ரூபாய் மாநில அரசு கொடுக்கப்பட வேண்டும். பாத அமைச்சு கொடுக்கல இல்ல. அதே போல் பள்ளி நிர்வாகம் நம்ம சொல்லணும்ல, அதையும் ஓட்டுநர்களுக்கு சிறப்பு பயிற்சி இது போன்ற முறையை கொடுக்கணும். ஓட்டுநர் வந்தால் வேலைக்கு சேர்த்துக்கிட்டு வேலைக்கு போ, பிள்ளைகளை ஏற்றிட்டு வா, என்ன புளி மூட்டைகளா?
இல்லை, அது போன்ற தவறுகள் அங்கொன்றும் இங்கொன்றும் நடக்க தான் செய்யுது, இல்லை இல்லாமல் கிடையாது. ஆனால் இதில் வந்து பல ஆண்டுகளாக இவர் வாகனத்தை ஓட்டிட்டு கிராஸ் பண்ணி போகிற ஆள் தான். இதில் வந்து இவருக்கு கேட் கீப்பருடைய மிஸ்டேக்னால தான் அவ்வளோ பெரிய தவறுகள் நடந்திருக்கு அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
இல்லை, இன்னும் இந்த டிரைவர் சங்கருக்கு நான் என்ன கேட்குறேன்னா, ஏன் ஒரு 5 நிமிஷம் அந்த தண்டவாளத்துக்கிட்ட எப்போதும் வர்ற ட்ரெயின் அது,
வெளியில் வந்து பார்த்துட்டு கூட போயிருக்கலாம், இறங்கி கூட பார்த்துட்டு.
எப்போதுமே அந்த ட்ரெயின் அந்த டயத்துக்கு போகுது.
ம்
அந்த விழுப்புரத்துலேருந்து மயிலாடுதுறைக்கு போகிற ட்ரெயின் ரெகுலராக போய்கிட்டு இருக்குது. இவருக்கு தெரியும், சங்கருக்கு தெரியும், இந்த நேரத்தில் தொடர் வண்டி போகும், ஒரு 5 நிமிஷம் பரவாயில்ல, நம்ம நிப்பாட்டிட்டு ரெண்டு பக்கமும் போய் பார்த்துட்டு, ஒருவேளை அவன் கீப்பர் வந்து கேட் கீப்பர் வந்து தூங்கியிருந்தா கூட, ஏன்டா சனினே 4 செருப்பை கட்டிட்டு அடித்து முடிடா, ட்ரெயின் வந்துக்கிட்டு இருக்குன்னா கேட்டை இறக்காமல் இருக்கேன்.
ம்
ஏன் இந்த பொறுப்பற்ற தன்மை, அக்கறை இல்லை வாகனம். இன்னொன்று நீங்கள் சொன்னீங்களே, 7:15லேருந்து 7:40க்குள்ளே பள்ளிக்கூடம் எத்தனை மணிக்கு ஆரம்பிக்கிறாங்க?
ம் 8:30 மணின்னு நினைக்கிறேன். இப்போ சில தனியார் பள்ளிகள் 8:30 மணி, 8:45.
எதுக்கு ஆரம்பிக்கிறாங்க?
ம்
சம்பாதிக்கிறதுக்கா?
ஈவினிங் சீக்கிரம் முடிச்சிருவாங்க, 3 மணிக்கெலாம் ஸ்கூல் முடிஞ்சிடும்.
அரசு எதை நிர்ணயித்திருக்கிறதோ அதை செயல்படுத்தப்பட வேண்டியதானே.
ம்
ஏன் அந்த குழந்தைகளை வந்து பொதிச்சுமைகளாக மாற்றுகிறீர்கள்? சரி, இந்த பள்ளி நிர்வாகம் இத்தனை வருஷமாக அந்த ஓட்டுநர் ஓட்டுறாருல, அவர் முதல்ல இறங்கி பார்த்துருக்கணும், தப்பு. பள்ளி நிர்வாகம் ஓட்டுநருக்கு என்ன உத்தரவிட்டிருக்கும்? 8:30க்கெல்லாம் எல்லா இடத்துக்கும் போய் கூட்டியாந்து விட்டுறணும் என்கிற கடுமையான உத்தரவை பிறப்பித்திருக்கும்.
டைமிங்கை வந்து கீப்பப் பண்ண சொல்லுவாங்க.
அப்போ அவர் என்ன செய்வார்? டிரைவரு சீக்கிரம் போகணும் அப்படிங்கிற மனப்பான்மையிலேயே வாகனத்தை ஓட்டி வந்த காரணத்தால் 5 நிமிடம் இறங்கி அந்த தண்டவாளத்தை இருபக்கமும் பார்க்க முடியாத நேரமின்மையால் இது போன்ற சம்பவங்கள் நடப்பதற்கும் வாய்ப்பு இருக்கா இல்லையா? அப்போ பள்ளி நிர்வாகம் இந்த மாதிரியான வேலைகள் திட்டங்களில் கவனம் செலுத்துவதற்கு ஓட்டுநர்களுக்கு உரிய பயிற்சி முறையை கொடுக்கணும். வாகனங்களில் வரக்கூடியவர்கள் ஏற்றி வரக்கூடிய முன்னுக்கு பின், ஏன்னா இயந்திரம் மனிதன் அல்ல, இயந்திரம் எந்த நேரத்தில் எது வேணாலும் நடக்கும்.
கோளாறு நடக்கும், திடீர்னு ஏதாவது பிரேக் டவுன் கூட ஆகலாம்.
பிரேக் டவுன் ஆகும், பஞ்சர் ஆகும். பஞ்சர் ஆகிறதுக்கு யார் பொறுப்பாக முடியும்? பள்ளிக்கூடத்தில் வச்சுக்கிட்டு டிரைவரை திட்டுறது, இது எல்லாமே நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆக பள்ளிகளில் சரி செய்யப்பட வேண்டும், ஓட்டுநர்கள் பயிற்சி முறை பெற வேண்டும். இதெல்லாம் நம்ம பக்கமும் சரி பண்ணணும்ல. நம்ம பக்கம் சரியில்லாமல் வந்து கேட் கீப்பர் தூங்கிட்டாரு, அவர் குடிச்சிருந்தாரு, சாராயம் இருந்துட்டாரு, அதை நம்ம குற்றம் சொல்வதற்கு முன்னால் நாம் நம்மை தெளிவாக வழிநடத்துவோமேனால் இது போன்ற குற்றங்கள் குறைவதற்கும் வாய்ப்பு இருக்கா இல்லையா? ஆக பள்ளிகளை அரசு கண்காணிக்க வேண்டும். தனியார் பள்ளினா 8:30க்கே ஆரம்பிச்சிருவீங்களா? உங்கள் இஷ்டத்துக்கு 3:30க்கே விட்டுருவீங்களா? மஞ்சள் வாகனம் பெயிண்ட் அடிக்கும்னு சொல்லியிருக்கல அரசு, அதுக்கு மட்டும் ஏன் கட்டுப்படுறீங்க? நிர்வாகம் நடத்துவதிலும் கட்டுப்பாடு தேவை. அதுவும் அந்த தனியார் பள்ளிகள் இருக்க அளவுக்கு அதிகமான அதிகாரம் படைத்தவர்கள் போல செயல்படுகிறார்கள். நான் அது எதுக்காக சொல்கிறேன்னா, எத்தனையோ மரணங்கள் பள்ளிக்கூடங்களில் நிகழ்ந்திருக்கிறது. ஆனால் ஸ்ரீமதி மரணத்திற்கு மட்டும் தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து தனியார் பள்ளிகள் கூட்டமைப்பும் விடுமுறை விட்டது. தெரியுமா உங்களுக்கு? நீதி கேட்டு எதுக்கு? பள்ளிக்கூடத்தை எரித்ததற்கு. குழந்தைக்கு நீதி கேட்டு இல்லை. இது போன்ற சம்பவங்கள் இந்த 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 கூட்டமைப்புகள் இருக்குல்ல, இந்த கூட்டமைப்பெல்லாம் கண்காணிக்கணும்னு சொல்கிறேன். ஆக இந்த தொடர்வண்டி விபத்து என்பது இன்றைக்கு எமது தமிழ் குழந்தைகள் 3 பேரை இந்த தேசம் இழந்திருக்கிறது. அவர்களுக்கு செம்மார்ந்த வீர வணக்கம். அந்த குடும்பத்திற்கு ஆறுதலாக நாங்கள் இருக்கிறோம். அரசு உரிய நிவாரணத்தை உடனடியாக வழங்கப்பட வேண்டும். பள்ளி நிர்வாகத்திடமிருந்தும் பணம் வசூல் செய்த அந்த குழந்தைகளின் குடும்பத்திற்கு
அரசு தரப்புல நிவாரணம் அறிவிச்சிட்டாங்க.
பள்ளி நிர்வாகத்திலையும் வாங்குங்க. பள்ளி நிர்வாகமும் தப்பு பண்ணியிருக்குல்ல, அவங்கள்ட்டையும் வாங்கி கொடுங்க. என்ன இப்போ அந்த பள்ளிக்கூடம் இடிஞ்சு போப்பதா என்ன? ஆகையால் தனியார் பள்ளிகளை கண்காணிக்க வேண்டும். அதிலே பணியாற்றக்கூடியவர்கள் பயிற்சி பெற வேண்டும். நாம் நம் குழந்தைகளை பாதுகாப்பதற்கு பெற்றோர்களும் இது போன்ற, அதாவது என்னென்னா, கிராமங்களில் ஒரு பழக்கம் இருக்குது, நம்ம எல்லாம் அது ஒரு தொற்று நோய். வண்டியில் ஏறி டாட்டா சொல்லுவதை மகிழ்ச்சியாக எடுத்துக்கொள்ளுகிற பெற்றோர்கள். 2 குழந்தையை பெற்றிருக்கிறீங்க, வாகனத்தில் ஏற்றிய கொண்டு விட்டுட்டு வந்திருக்கலாமே. பேருந்துகள் இருந்துச்சுன்னா பேருந்து, அப்போ பேருந்துகளை ஏற்றி விட்டுருக்கலாமே. பேருந்தையும் நம்ப முடியாது.
எதுலேயுமே வந்து பாதுகாப்பு இல்லை. விபத்து அப்படின்றது நம்ம எதிர்பார்க்காம நடக்கிறது.
இல்லை, என்னன்னா
ஸோ நம்ம 1000 காரணங்கள் சொல்லலாம்.
முன்னெச்சரிக்கை தேவை.
முன்னெச்சரிக்கை வந்து நம்ம முடிந்த அளவுக்கு பண்ணால் கூட சில விஷயங்கள்ல அலட்சியத்தினால இந்த மாதிரியான இழப்புகள் ஏற்பட
ஆனால் இது வந்து அலட்சியம் அல்ல, அதுக்கு பின்னணியில் அவசரம்.
ஒரு பக்கம் அலட்சியம், இன்னொரு பக்கம் அவசரம், அப்படி கூட எடுத்துக்கலாம்.
ஆக இது எல்லாமே வந்து தமிழ்நாடு அரசு உரிய நடவடிக்கை எடுத்து வடமாநில தொழிலாளர்கள் இங்கே பணியாற்றக்கூடியவர்களை அப்புறப்படுத்துங்கள். இல்லையேல் அவர்களை தமிழை கற்க வையுங்கள், போதிய பயிற்சியை கொடுங்கள். கொடுப்பதற்கு உங்களுக்கு தகுதி இல்லை என்றால் உடனடியாக மத்திய அரசிடம் பேசி தமிழ்நாட்டில் இருக்கிற இந்தி பேசுகிற பொறுப்பாளர்கள் யார் இந்த பொறுப்பில் இருந்தாலும் அத்தனை பேரையும் நீங்கள் வந்து அவங்க மாநிலத்துக்கு அனுப்பிச்சிருங்க. இங்கே தமிழர்களை நியமிங்கள், தமிழர்கள் பாதுகாக்கப்படுவார்கள்.
நிச்சயமாக பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்பவே தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் அளித்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி.